இயேசு கிறிஸ்து திருச்சபைகளில் தேசிய கொடியேற்றி சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள். ASMD நியூ ஆங்கிலிகன் செனாடு இந்திய பிரதம பேராயர் டாக்டர் ஜெய்சிங் வலியுறுத்தல். சென்னை புளியந்தோப்பு KM கார்டனில் உள்ள அப்போஸ்தல இயேசு கிறிஸ்து திருச்சபையில் ASMD நியூ ஆங்கிலிகன் செனாடு இந்திய பேராயத்தின் மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. ASMD நியூ ஆங்கிலிகன் செனாடு பேராயத்தின் இந்திய பிரதம பேராயர் டாக்டர் ஜெய்சிங் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாஜக சிறுபான்மையினர் பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் கலந்து கொண்டார். மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் பேராயத்தின் வளர்ச்சி, பேராயர்கள், ஆயர்கள், போதகர்கள், ஊழியர்கள், பணியாளர்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு குறித்தும் மத்திய மாநில அரசு சிறுபான்மை மக்களுக்கு வழங்கும் பல்வேறு நலத்திட்டங்கள் எப்படி பயன்பெறுவது என குறித்து ஆலோசிக்கப்பட்டது. ASMD நியூ ஆங்கிலிகன் செனாடு இந்திய பிரதம பேராயத்தின் தலைமை பேராயர் டாக்டர் ஜெய்சிங் பேசுகையில், வருகின்ற ஆகஸ்ட் 15 இந்திய சுதந்திர தினத்தன்று நமது பேராயத்தில் உள்ள அனைத்து திருச்சபைகளிலும் இந்திய தேசிய கொடியேற்றி சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்தை நினைவு கூற வேண்டும் என கூட்டத்தில் கலந்து கொண்ட பேராயர்கள், ஆயர்கள், திருச்சபை போதகர்களிடம் வலியுறுத்தினார். மீண்டும் மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி பிடித்திருக்கும் பாஜக அரசிற்கும் இந்திய பிரதமர் இரும்பு மனிதர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நமது பேராயத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து பேசிய பாஜக சிறுபான்மையினர் பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம், இந்திய நாட்டின் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களுக்கும் சொந்தமானவர். சிறுபான்மை மக்களுக்கு என ஏராளமான பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். ஆனால் இங்கே சில அரசியல் கட்சிகள் அவரை சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர் என்று குற்றம் சாட்டுகின்றனர். உண்மையில் குற்றம் சாட்டுகின்ற அரசியல் கட்சி தலைவர்கள் தான் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரானவர்கள். உலக அரங்கில் பொருளாதாரத்தில் 11வது இடத்தில் இருந்த இந்தியா தற்போது 5வது இடத்தில் முன்னேறியுள்ளது. இதுதான் பாஜகவின் 10 ஆண்டு கால ஆட்சியின் சாதனை. மாண்புமிகு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் 5 ஆண்டுகளில் உலக பொருளாதாரத்தில் இந்தியா 3வது இடத்திற்கு வரும் என வாக்குறுதி அளித்துள்ளார். இந்தியா சுதந்திரம் அடைய ஜாதி மத வேறுபாடின்றி அனைத்து மதத்தினரும் போராடி தங்களது உயிர்களை தியாகம் செய்துள்ளனர். அப்படிப்பட்ட போராளிகளின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்ற வேண்டும் என்று மக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். அதன்படி ஆகஸ்ட் 9ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை அனைவரும் தங்களது இல்லங்கள், வழிபாட்டு தலங்கள் ஆகியவற்றில் இந்திய தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைவு கூற வேண்டும். அதன் ஒரு பகுதியாக இந்த அப்போஸ்தல இயேசு கிறிஸ்து திருச்சபையில் ASMD நியூ ஆங்கிலிகன் செனாடு பேராயத்தின் இந்திய பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் அவர்களிடம் இந்திய தேசிய கொடியை வழங்கியுள்ளேன். மேலும் இந்த திருச்சபையில் தேசிய கொடி ஏற்றுவதற்கான நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைத்து பேராயர்கள், ஆயர்கள், போதகர்கள் தங்களது திருச்சபைகளில் தேசிய கொடி ஏற்றி சுதந்திர தினத்தை மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து அப்போஸ்தல இயேசு கிறிஸ்தவ திருச்சபையில் பாஜக சிறுபான்மையினர் பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் தேசிய கொடி ஏற்றி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ASMD நியூ ஆங்கிலிகன் செனாடு பேராயத்தின் மாநில தலைவர் பேராயர் எபினேசர் இன்பநாதன், மாநில பொதுச் செயலாளர் பேராயர் டேனியல் சக்கரவர்த்தி, மாநில பொருளாளர் கெனான் ஜேம்ஸ், மாநில ஒருங்கிணைப்பாளர் பேராயர் ரவி ராபர்ட், மாநில துணைத் தலைவர் பேராயர் வின்சென்ட், சென்னை மண்டல தலைவர் பேராயர் கேபா ரமேஷ், சென்னை மண்டல செயலாளர் பேராயர் இன்பராஜ், சென்னை மண்டல துணை செயலாளர் பேராயர் பால் செல்வன், சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராயர் இஸ்ரவேல் கார்த்திக், திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராயர் ஞானசுந்தரம், மயிலாடுதுறை மாவட்ட பேராயர் புகழேந்தி மற்றும் தேசிய பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், சென்னை மண்டல பொறுப்பாளர்கள், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளர்கள், பேராயர்கள், ஆயர்கள், போதகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என் அன்பிற்குரிய கிறித்துவ சொந்தங்களே, நாம் வாழக்கூடிய இந்த பாரத தேசத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை சமீப காலமாக நாம் அடைந்து கொண்டிருக்கிறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னால் பாரத தேசம்னா எதற்கு உதாரணம் காட்டுவாங்க? வறுமைக்கு உதாரணம், ஏழைக்கு உதாரணம், சுத்தம் இல்லாத அசுத்தமான நாடுன்னா பாரத தேசத்தை காட்டணும். இப்படிதான் நம்மள பயன்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு தூய்மையான பாரதம் உருவாக்க வேண்டும், ஸ்வச் பாரத் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு எல்லா இடங்களிலும் தூய்மையை பேசுகிற ஒரு மனநிலை மக்களுக்கு வந்து பாரதம் தூய்மையாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு திரு நரேந்திர மோடியின் மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு காரணம் அல்லேலூயா. ஆனால் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு உலகின் பொருளாதாரத்தில் 5வது இடத்தில் பாரதம் இருக்கிறது என்ற ஒரு மகத்தான சாதனையை படைத்தது அவருடைய மிகச்சிறந்த ஆட்சி.
நாம் 11வது இடத்தில் இருந்தோம், இன்றைக்கு 5வது இடத்தில் இருக்கிறோம். அவருடைய வாக்குறுதி இந்த 5 ஆண்டுகளில் உலகின் பொருளாதார நாடுகளில் 3வது இடத்தை இந்த பாரதம் அடையும் என்று சொல்லியிருக்கிறார். வழிபாட்டு முறையால் கிறிஸ்துவ சொந்தங்கள் அவர்கள் வாட்டிக்கனுடைய வழிபாட்டு முறையை எடுத்திருக்கலாம். ஆனால் நாம் இந்த மண்ணில் பிறந்தவர்கள், இந்த பண்பாடும் கலாச்சாரமும் நம்முடையது. இப்ப நாம நம்முடைய மண், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய தேசத்தை முன்னேற்றுவதற்கும் பாடுபடுவதற்கும் உழைக்க வேண்டும் என்றால், இது சுதந்திரத்தினுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தால் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் மிகச்சிறந்த முறையில் போராடி இருக்கிறார்கள், தங்களுடைய உயிர்களை நீத்திருக்கிறார்கள். அந்த சுதந்திர வரலாற்றை நாம் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றால் நமக்கு மத்தியில் இருக்கிற உணர்வு அதிகமா இருக்கும். கடந்த காலங்களில் நீங்க பார்த்தீர்கள் என்றால் சுதந்திரம் பெற்ற உணர்வோ, தேசிய கொடியை பார்க்கும் பொழுது நம்மை அறியாமல் வரக்கூடிய அந்த எழுச்சியோ இல்லாமல் போயிருக்கிற அந்த சூழல் அது இன்றைக்கு மாறி இருக்கிறது. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஹர் கர் திரங்கா அப்படின்னு ஒரு அபியானம், ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? இல்லந்தோறும் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும். இப்ப இந்த வருடமும் கூட ஆகஸ்ட் 9 இருந்து ஆகஸ்ட் 15 வரை எல்லாருடைய வீடுகளிலும் தேசிய கொடியை அமைக்க வேண்டும், கட்ட வேண்டும். இப்ப எல்லாருடைய வீட்டிலும் தேசிய கொடி இருக்கும். அது பெருமை, பிரைட், இது என்னுடைய நாட்டின் தேசிய கொடி. அதற்காகத்தான் இன்றைக்கு காலை ஆகஸ்ட் 9 காலையிலிருந்து நாங்கள் முதன் முதலாக ஒரு சர்ச்சில் இருந்து தான் தேசிய கொடி கொடுக்க ஆரம்பித்தோம். அதன் பிறகு மசூதிக்கு போய் தேசிய கொடி கொடுத்தோம், தர்காக்கு போய் தேசிய கொடி கொடுத்திருக்கோம், ஒரு கிறிஸ்துவ கல்வி நிறுவனத்திற்கு போய் நாங்கள் தேசிய கொடி கொடுத்திருக்கிறோம். இறுதியாக கர்த்தரின் ஆசி பெற்ற இந்த கிறிஸ்துவ அப்போஸ்தல சபையில் உங்களை எல்லாம் பார்த்து இந்த தேசிய கொடியை கொடுத்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய முன்னெடுப்பான ஒவ்வொரு இல்லந்தோறும் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்ற அந்த உறுதிமொழியை நாமும் எடுக்கப் போகிறோம். என் அன்பிற்குரிய சகோதரர்களே, இது போன்ற கிறிஸ்துவ சபைகளில் நாம் அரசியல் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நாம் கடந்த காலங்களில் எவ்வாறு இருந்தோமோ அப்படி இன்றைக்கு இல்லை என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சில நெருக்கடிகள் நமக்கு இருக்கலாம். கிறிஸ்துவ சொந்தங்கள் சொல்லாவிட்டாலும் கூட எனக்கு தெரியும், ஒரு சில இடங்களில் நாம் கிறிஸ்துவ பிரச்சாரத்தை, ஊழியத்தை மேற்கொள்ளும் பொழுது சில தடைகள் இருக்கிறது, சில நபர்களுடைய அத்துமீறல் இருக்கிறது. அதெல்லாம் என்னுடைய கவனத்திற்கு தமிழகம் முழுக்க பிஷப் போன்ற மிக முக்கியமானவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நாங்கள் கூடுதல் கவனம் செலுத்துறோம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியில் சிறுபான்மை அணி எதற்காக இருக்கிறது என்றால், சிறுபான்மை சமூகத்துடைய குரலை, அவர்களுடைய தேவையை, அவர்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் அவர்களிடத்தில் சேர்த்து ஒரு சுமூகமான உடன்படிக்கை, நம்முடைய முன்னேற்றம், இதற்காகத்தான் நாங்கள் பாடுபடுகிறோம், உங்களுக்காகத்தான் நாங்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் சிறந்தவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் அனைவருக்கும் வழிகாட்டுவார் என்று சொல்லுவதில் நம்ம யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. அப்படி சொன்னால் எந்த பிரச்சனையும் வரப்போவதும் கிடையாது. ஆனால் ஊழியம் செய்கிறோம் என்று நம்மில் யாராவது ஒருத்தர் தவறாக பிற மத நம்பிக்கைகளை இழிவுபடுத்தும் பொழுது, பிற மத நம்பிக்கைகளை கர்த்தருடைய விசுவாசத்தோடு ஒப்பிட்டு அவர்களை அசிங்கப்படுத்தும் விதமாக பேசும் பொழுது இயல்பாகவே அந்த மதத்தினர் புண்படுகிறார்கள், எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அதுதான் ஒட்டுமொத்த கிறிஸ்துவ மக்களுக்கும் இப்படித்தான் இருப்பார்களோ என்ற ஒரு மனநிலையை ஏற்படுத்துகிறது. அதனால் இங்க வந்திருக்கிற பிஷப் மற்றும் ரெவரண்டுகளுக்கு நான் தாழ்மையாக கருத்தை பதிவு செய்து கொள்வது, நீங்கள் யாருக்கெல்லாம் ஊழியம் செய்ய சொல்கிறீர்களோ அவர்கள் நம்முடைய கர்த்தரை பற்றி, பரலோக ராஜ்யத்தை பற்றி, அமைதியை, சாந்தியை, உன்னதமான இந்த தேசத்தை உருவாக்குவதற்கு நாம் எவ்வாறு பாடுபட வேண்டும் என்பதை பற்றி நாம் பேசினால் நமக்குள் எந்த பிரச்சனைகளும் இருக்காது. நம் தொப்புள் கொடி உறவுகளான இந்து சொந்தங்களுடைய உணர்வுகளை நாம் மதிக்காமல் யாராவது ஒருவர் பேசினால் ஒட்டுமொத்த கிறிஸ்துவ ரெவரண்டுகளும் பிஷப்புகளும் அந்த கெட்ட பெயரை சுமக்க வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு வரக்கூடிய காலங்களில் நாம் அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் வேண்டுகோள் விடுக்கிறேன். இஸ்லாமியர்களும் அப்படிதான். இஸ்லாம் என்றால் அமைதி என்பது அர்த்தம். ஆனா இந்த மதத்தில் பிறந்த யாரோ ஒருவன் ஒரு கிறிஸ்துவர்கள் வழிபடக்கூடிய சர்ச்சிலேயோ அல்லது இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் போன்ற பகுதிகளில் ஒரு குண்டு வைத்து வெடிக்கப்பட்டு அதுல ஒரு 50-100 கிறிஸ்துவர்களோ அல்லது இந்துக்களோ இறந்து போய்விட்டால் அந்த இஸ்லாமியர் செய்தார் யாருமே சொல்றதில்லை. உடனடியாக அதற்கு பெயர் வைக்கப்படுகிறது இஸ்லாமிய பயங்கரவாதம், முஸ்லிம் தீவிரவாதம். நாங்கெல்லாம் தேசத்திற்காக பாடுபடுகிறோம், பயங்கரவாதத்தை தீவிரவாதத்தை கடுமையாக எதிர்க்கிறோம். அப்படி யார் அந்த செயலை செய்கிறார்களோ அவர்களை பெயரை குறிப்பிட்டு அவர்கள் அமைப்பை குறிப்பிட்டு பேசுவதால் நாங்கள் கத்தி குத்து வாங்குகிறோம், அடிபடுகிறோம், உதைபடுகிறோம். இருந்தாலும் தொடர்ந்து போராடுகிறோம். ஏனென்றால் இஸ்லாம் என்றால் அமைதிதான். அந்த அமைதிக்கு எதிராக யார் செய்தாலும் அதை நாங்கள் தட்டி கேட்போம். ஆனா சூழல் என்ன? யாரோ ஒருவர் செய்வது ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்கள் சுமக்கிற மாதிரி. யாரோ ஒரு கிறிஸ்துவர் நம்முடைய இந்து சொந்தங்களுடைய நம்பிக்கைகளை, வழிபாட்டை தவறாக பேசும் பொழுது ஒட்டுமொத்த கிறிஸ்துவ சொந்தங்கள் அந்த அவப்பெயரை சுமக்க கூடாது என்றால் நாம் ஊழியம் செய்வது எவ்வாறு என்பதை இந்த பாரத தேசத்தில் நமக்கான உரிமைகளை பெற்றுத் தந்த நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியை வலுப்படுத்தும் விதமாக சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக நீங்க பாருங்க, கிறிஸ்துவர்கள் என்றால் அல்லது இஸ்லாமியர்கள் என்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருக்க வேண்டும் என்று இங்கு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, நாகாலாந்தில் ஒரு மாநிலம் இருக்கிறது. அங்கே 60 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த 60 சட்டமன்ற உறுப்பினர்களும் கிறிஸ்துவர்கள். நான் கடந்த 15 நாட்களுக்கு முன்னால் நாகாலாந்து மாநிலத்திற்கு சென்று 2 நாட்கள் சுற்றுப்பயணம் செய்து அங்குள்ள கிறிஸ்துவ மக்களிடத்தெல்லாம் கேட்டேன். 60 சட்டமன்ற உறுப்பினர்கள் 12 சட்டமன்ற உறுப்பினர்களாக பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அதில் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அது முழுக்க முழுக்க 95% கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடிய மாநிலத்தில் 12 சட்டமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார்கள் என்றால் அங்கு எப்படி இது சாத்தியம்? எப்படி கிறிஸ்தவர்கள் வாக்களிக்கிறாங்க? அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். அதனால ஒரு மாநிலத்தில் கிறிஸ்தவர்களே பெரும்பான்மையாக இருந்தாலும் அங்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடைபெறுகிறது என்றால் அதற்கு காரணம் அங்குள்ள கிறிஸ்தவர்கள் புரிந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சியை பற்றி பேசுகிறதே தவிர இரு மதங்களுக்கான பிரச்சனைகளை பற்றி பேசாது. ஆனால் திட்டமிட்டு என்ன செய்யப்படுகிறது? கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பொது எதிரி பாஜக என்று ஒரு பொய்யை திரும்ப திரும்ப கட்டமைக்கிறார்கள். இது ஒரு ஏமாற்றுத்தனமான வேலை. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு கிறிஸ்தவர்களுடைய உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய பிஷப்பை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வாட்டிகனில் நேரடியாக சந்தித்து கட்டி தழுவி நீங்கள் எங்கள் பாரதத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி அவரிடத்தில் வேண்டுகோள் விடுக்கிறார் போப்பாண்டவர். அப்ப பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் போப்பாண்டவர்களை சந்தித்து ஆரத்தழுவி நீங்கள் பாரதத்திற்கு வாருங்கள், எங்களுடைய நாட்டில் உள்ள கிறிஸ்துவ சொந்தங்களுக்கு உங்களுடைய உரைகள் தேவைப்படுகிறது, உங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய ஆசீர்வாதங்களும் எங்களுடைய தேசத்திற்கு தேவைப்படுகிறது என்று திரு நரேந்திர மோடி அவர்கள் அழைக்கிறார் என்றால் கிறிஸ்துவ மக்கள் வேண்டாம் என்று நினைத்திருந்தால் ஏன் அவர் போய் போப்பாண்டவர் அவர்களை பார்க்கணும்? என்ன அவசியம் இருக்கிறது? அவருக்கு மத பாகுபாடு இல்லை. அதே போன்று இந்த நாட்டில் காங்கிரஸ் எவ்வளவோ காலம் ஆட்சி செய்தது. ஆனால் வரலாற்றில் முதல் முறையாக உங்கள் எல்லோருக்கும் தெரியும், கிறிஸ்துமஸ்க்கு முதல் நாள் இந்த பாரதத்தில் உள்ள மிக முக்கியமான பிஷப்புகளை, ரெவரண்டுகளை அனைவரையும் தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து அந்த கிறிஸ்துமஸ் இரவில் மிகப்பெரிய விருந்து கொடுத்து ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை நடத்திய ஒரே பிரதமர் திரு நரேந்திர மோடி என்பதை நாம் பெருமைப்பட சொல்ல முடியும். எந்த விதத்தில் சிறுபான்மை மக்களை அவர் எதிர்த்து விட்டார்? ஒவ்வொரு வருடமும் அஜ்மீர் ஷரீப் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களின் மிக முக்கியமான இந்தியாவின் புனித தலமாக இருக்கக்கூடிய அந்த தர்கா ஷெரீஃபிற்கு தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து அந்த தர்காவிற்கு மேல் போடக்கூடிய சாதர் சொல்ற ஒரு புனித ஆடையை தன் சொந்த பணத்திலிருந்து வாங்கி ஒவ்வொருவரையும் இஸ்லாமியர்கள் கையில் அளித்து அவர்கள் அதை சுமந்து கொண்டு போய் அணிவிக்கிறார்கள் என்றால் திரு நரேந்திர மோடி எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிரானவராக மாறிவிட முடியும்?
ஆனால் இங்கு திட்டமிட்ட பிரச்சாரம் வாக்கு வங்கிக்காக நடைபெறுகிறது. நாம் அரசியலுக்காக அவரை நேசிக்க தேவையில்லை. உண்மையாக அனைத்து மதத்தினரையும் சம அளவில் பார்ப்பதற்காக நாம் நேசிக்க வேண்டும். அவர் உடல் ஆரோக்கியத்தோடு இந்த பாரதத்தை முன்னிறுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மனிதனாக வருவதற்கு நாம் ஒவ்வொரு தொழுகையிலும், ஒவ்வொரு நாம் கடவுளிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரேயர் தருணங்களிலும் அவருக்காக பிரார்த்திக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் நான் பணிவோடு கோரிக்கை வைக்கின்றேன்.
ஒரு சிலர்கள் சிரித்திருப்பார்கள், இங்கு ஆண்டு கொண்டிருக்கிற தமிழ்நாடு அரசை விட மத்திய அரசு என்ன செய்யும் என்று நினைத்தார்கள். ஆனால் இன்று தேச ஒருமை வேண்டும் என்று மதம் என்று பாராமல் நம் அனைவரையும் அமர வைத்து மிக சுதந்திரமாக எந்த நாட்டிலும் இல்லாத அளவு தமிழ்நாட்டில் முழு சுதந்திரமாக இன்று கிறிஸ்தவர்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு நம்ம முதல்ல நம்ம பாரத பிரதமருக்கு கரங்களை தட்டி நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். இந்த தேசிய கொடி நமக்குள் இருக்கின்ற ஒற்றுமையை நிலைநாட்டுகின்ற ஒரு கொடி. அல்லேலூயா. இது மூன்றாவது தடையாக பாரத பிரதமர் அவர்கள் வெற்றி என்று சொன்னவுடன், நாடாளுமன்ற குழுவில் இருந்து அவர் தலைவர் என்று சொன்னவுடன் அவர் சொன்ன முதல் வார்த்தை, அவரவர்கள் மதத்தினரை அவரவர்கள் என்ன பண்ணலாம், முழு சுதந்திரமாக வழிபடலாம், நீங்கள் நற்செய்தியை சொல்லலாம் என்று சொன்ன சான்றை இன்று அழைத்து வந்து 76வது ஆண்டு சுதந்திர தினம் அன்று தேசிய கொடியை கிறிஸ்தவர்களும் தன்னுடைய இல்லத்திலும் தன்னுடைய ஆலயத்திலையும் பறக்கவிட வேண்டும் என்று நமக்கு ஆணையிட்டுகிற அந்த ஆணையை கைகளில் ஏந்தி கொண்டு தேசிய சிறுபான்மை செயலாளர் ஐயா இப்ராஹிம் ஐயா வந்திருக்கார். அவரை நம்ம என்ன பண்ணணும், மீண்டும் மீண்டும் கரத்தை தட்டணும். ஏன்னா இந்தியாவில் எவ்வளோ ஸ்தாபனம் இருக்கு, எத்தனையோ சபை இருக்கு, அதை எல்லாம் காட்டிலும் ஒண்ணுக்கும் உதவாது இருக்கிற உங்களையும் என்னையும் எப்படி கர்த்தர் தெரிந்து கொண்டாரோ அதே போலதான் பாரத பிரதமர் மேலும் ஒரு இரக்கம் வந்திருக்கிறது. நான் இஸ்லாமியராக இருந்தாலும் பரவாயில்லை என்று ஐயா இப்ராஹிம் மேல் வர்றதுக்கு காரணம் நம்மோடு இருக்கிற இந்த பகுதி வந்திருக்க நார்வேர் நண்பர் ஜான் பீட்டர். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கு காரணம் அவர்தான். எனக்கு ஒரு கடுகு இருக்கு, அந்த கடுகு தான் ரொம்ப அந்த அளவு தான் நம்ம விசுவாசத்தோட காத்திருக்கிறோம். இதே போல ஒரு குழு இங்க வரும், இந்த பகுதியை சுற்றி திரவ இன்னைக்கு பார்த்த ஐயா இப்ராஹிம் ஐயா அவர்கள் பாரத பிரதமர்கிட்ட சொல்லணும், நான் இப்பேற்பட்ட ஒரு பகுதியில தான் தேசிய கொடியை நான் கொடுத்தேன், அதை வந்ததற்கு இவ்வளவு பிதாக்கள் வந்தாங்க, ஆனா இது ஏத்துகிற விதம் அல்ல, இனிமேல் இந்த மாதிரி மழை நீர் வந்தா நிக்க கூடாது, அதுக்கு ஒரு நம்ம குழுவை எடுத்துட்டு போகணும் என்பதற்காகவே ஐயா வந்திருக்காங்க என்று சொல்லி இந்த மக்களின் சார்பாக KM garden பகுதி மக்களின் சார்பாக திருச்சபை விசுவாசிகளை காட்டிலும் விசேஷமான இந்த மக்கள் இல்லைன்னா இந்த சபை இங்க 30 ஆண்டுகள் இல்லை. 30 ஆண்டுகளாக ஊழியம் செய்திருக்கின்ற கனம் பெற்ற ஆள் கனமாக இருந்தாலும் கர்த்தர் இன்னைக்கு அவர் என்ன பண்ணியிருக்கிறார், இந்த இடத்துல நிக்க வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நம்ம இதுவரை தேசிய கொடியை ஏற்றிருப்போமான்னு என்று நமக்கு தெரியாது. முன்னோர்கள் அதை கற்றுக் கொடுக்கல. நமக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிற பாரத பிரதமருடைய வார்த்தையை நாம் கீழ்ப்படிந்து நம்ம வருகின்ற 15ஆம் தேதி தன்னுடைய திருச்சபையில் நமக்கு கொடுத்த அங்கீகாரமாக இருக்கிற அங்கியை உடுத்தி கொண்டு உங்கள் கைகளில் அதை ஏற்ற வேண்டும் என்று அன்பாக உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். ஒரு பெரிய உத்தரவு தான். பட்டி தொட்டி எங்குமே நம்ம சுதந்திரமா இருக்கிறதுக்கு அதான் அடையாளம். அல்லேலூயா. நம்ம எல்லாம் சுதந்திரமா தானே ஊழியம் செய்யறோம். யாராவது உங்களை தடுக்கிறாங்களா? உங்களுக்கு இதுவரை தெரியாது. நீங்களும் நானும் யார் என்னென்று கேட்டால் அடையாளம் தெரியாத நமக்கு அடையாளம் கொடுத்ததே நம்ம பாரத பிரதமர் தான். ஏன்னா இதை எடுத்து சொன்னாலே இவர் இந்த கட்சிக்கு சொந்தக்காரர் என்று சொல்ல கட்சி அல்ல, அது ருசி பார்த்ததுக்கு அப்புறம் சொல்லாம இருக்க முடியாது. இன்னைக்கு உனக்கும் எனக்கும் நம்மளை ஒரு பணியாளராக சொல்லி ஒரு அடையாள அட்டை ஸ்ரீராம் அந்த கார்டுல நீ ஒரு பிரசங்கிக்கலாம் என்று ஒரு அடையாளத்தை கொடுத்தது பாரத பிரதமர் தான். ஆனா நீ தமிழ்நாட்டில் கொடுத்தது வாரியம் கார்டு, நீ ஒரு பணியாளர் என்றும் ஒரு உபதேசியர் என்று மட்டும்தான் கொடுக்க முடிஞ்சது. ஆனா இன்னைக்கு இந்தியாவில ஃபுல்லா நான் நேற்று அங்க ஆந்திரால எல்லாம் இருக்கும்போது அந்த கார்டுடைய வேல்யூ அப்பதான் என்னன்னு தெரியும். ஒரிசால போய் பார்த்தா அந்த கார்டுடைய வேல்யூ அப்பதான் தெரியும். உன்னையும் என்னையும் அப்பேற்பட்டதுக்கு ஒரு தனி அடையாளத்தை காட்டி இருக்கிறார். ஆனா நாமளும் மறைமுகமா மறைந்துதான் இருந்தோம். ஆனா இன்னைக்கு வெளிச்சத்துக்குள்ள வந்திருக்கிறோம். அல்லேலூயா. நான் அண்ணனும் சந்தித்த அந்த நாட்கள் வந்து டிசம்பர் தான் முத முதல்ல உட்காரும். அன்னைக்கு ஐயா பேசின பேச்சை பார்த்தோன்னே எனக்கு சொன்ன, ஐயா அந்த பேச்சு அந்த மேடை, ஆனா இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கும் நம் பாரத பிரதமர் நமக்கு மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை நிலைநாட்டி மீண்டும் இதே பாரத பிரதமர் நினைவு கூற வேண்டும் என்றால் சர்ச்சைகள் இல்லாத சர்ச்சையில் பேசும் வார்த்தையாக ஐயாக்கு கோரிக்கை வச்சோம். நான் என்ன வந்தாவே அந்த இடத்துல ஒரு சர்ச்சை வந்துடும். ஆனா அந்த கர்த்தர் அவரை சர்ச்சையில் அமர வைத்திருக்கிறார். இனிமேல் அவர் எந்த சர்ச்சையிலும் இருக்க மாட்டார் என்பதற்கு நாம் அனைவரும் அவருக்காக ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா.